இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் பதிமூணாவது வார்டுக்கு உட்பட்ட புதுத்தெரு வடபுறத்தில் தாங்க. தற்போது இந்த சாலை பணியை தொடங்கி இருக்கிறதா உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அது சம்மந்தமாக நம்ம கேட்போம் வாங்க. இந்த சாலை பணியை தொடங்க அனுமதித்த நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர், அதற்கு முயற்சி எடுத்த நகர்மன்ற உறுப்பினர் மற்றும் பொறுப்பாளர் அனைவருக்கும் சமூக நல சார்பாகவும் அதிரநல சார்பாகவும் நன்றியினை பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது, இது வந்து பொதுமக்களுடைய ஒரு பிரச்சனை, பொதுமக்களுக்கானது. நம்ம இதில் எந்தவித வேறுபாடும் பாகுபாடும் காட்டக்கூடாது என்பதை வலியுறுத்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். சொல்லுங்கக்கா.
சொல்லுங்கள் தம்பி.
ஆஹ் கடந்த ஒரு பத்து நாளாக இந்த பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. நம்ம பொதுமக்களுடைய அடிப்படையின் தேவையின் அடிப்படையில் கடந்த ஒரு இருபது வருஷமாக ரோடு இல்லாமல் நம்ம பதினொன்றாம் வார்டு ஒரு பொறுப்பாளர் நான் அஸ்லம் பேசுகிறேன்.
ம் ம் ம்
நம்ம ரெண்டு நேற்று போய் நம்ம மரியாதை நிமித்தமாக புதிய ஆணையரை சந்தித்தோம்.
ம் ம்
நம்ம கட்சி சார்பாக ப்ளஸ் நம்ம நிர்வாகிகள்.
ம்
அவர் வந்து நமக்கு வாக்குறுதி கொடுத்தாரு.
ம்
ஆஹ் நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு பேசினார்.
ம்
நீங்கள் போங்க சார், நம்ம வந்து விரைவில் சாலை பணியை நம்ம வந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதன் அடிப்படையில் வந்து நமக்கு இன்னைக்கு காலையில் தகவல் வந்த அடிப்படையில் இன்று நமக்கு வந்து ஆய்வு செய்ய போகும்போது இப்பொழுது முதல் கட்டமாக இந்த ரப்பீஸை வந்து சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி நான் வந்து கான்ட்ராக்டாக பேசியிருக்கேன், நல்லபடியாக தரமாக போட்டுத்தேன்னு சொன்னால் என்றும் நம்ம வந்து இது வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு மீட்ரு,
ம் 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 எத்தனை மீட்ரு சாலை இது? நூற்றி
நூற்றி நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ்
நாற்பத்தி ரெண்டு இந்த சைட்லேயும் வருது, மொத்தத்தில் வருது நூற்றி நாற்பத்தி ஏழு நல்ல தரமாக போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ நூற்றி நாற்பத்தி ஏழு மீட்ரு மொத்தம். சரி,
இது வந்து நம்ம நன்றியை தெரிவிக்கணும் யாருக்குன்னா நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் ஆணையர் மற்றும் இந்த பொதுமக்களுக்காக நம்ம வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எஸ்டிபி கட்சி சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
கூடிய விரைவில் இந்த சாலை வந்து பயன்பாடு.
கூடிய விரைவில் அந்த சாலையை பயன்பாட்டுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ்.
சரி.